எங்க போய் விழுந்திருக்கிறோம்? நான் விழுந்து கிடக்கிற இடம் எது? இன்னைக்கு நிறைய பேர் சாராய கடையில் போய் விழுந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொந்த மனைவிக்கு துரோகம் செய்து விட்டு இன்னொரு குடும்பத்தில் இன்னொரு வீட்டில் போய் விழுந்து கிடக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் எங்கெங்கேயோ போய் விழுந்து கிடக்கிறாங்க. நீ விழுந்து கிடக்கிற இடம் எது என்பது உனக்கு தெரியும். நீ விழுந்த இடத்தை நீ காட்டணும். ஆண்டவரே பாருங்க, கோடாரி விழுந்த இடத்தை அவன் காட்டினான் ஊழியக்காரனிடத்துல. இங்க தான் விழுந்தது. எங்கே விழுந்து சரியாக அடையாளம் படுத்துகிறான். இங்க தான் விழுந்தது. நீ எந்த இடத்துல விழுந்தா என்பது உனக்கு தெரியும். நீ எங்க விழுந்தியோ அந்த இடத்திலிருந்து தான் ஆண்டவர் உன்னை தூக்கி எடுக்க போகிறார். நீ எந்த இடத்துல விழுந்தாயோ அதே இடத்திலிருந்து ஆண்டவர் உன்னை தூக்கி எடுத்து